வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல முப்பத்தி ஆறாவது அத்தியாயம். போன அத்தியாயத்துல நந்தினி தான் ஆதித்த கரிகாலனை கொல்ல வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு அந்த ஆபத்துதவி படையினர் வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இவங்களுக்கு நடுவுல ஆதித்த கரிகாலனை காப்பாற்றுவதற்காக புறப்பட்ட நம்ம வந்தியத்தேவன் வேற மாட்டிட்டு இருக்கிறான். அங்கிருந்து அவன் எப்படி தப்பி போக போறான், அதை இனி வர்ற அத்தியாயம் நமக்கு சொல்லும். முப்பத்தி ஆறாம் அத்தியாயம், இருளில் ஓர் உருவம். சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட சிறுவன் கொடுத்த வாளை நந்தினி வாங்கி கொண்டாள். அதை மார்போடு அணைத்து தழுவிக்கொண்டாள். பின்னர் அச்சிறுவனையும் தூக்கி எடுத்து அவனையும் சேர்த்து மார்புடன் அணைத்து தழுவிக்கொண்டாள். அவளுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பொழிந்தது. மற்றவர்கள் சற்று நேரம் வரை இந்த காட்சியை பார்த்து திகைத்து நின்றார்கள். ரவிதாசன் முதலில் திகைப்பு நீங்க பெற்று கூறினான், தேவி, சக்கரவர்த்திக்கு நம்முடைய கோரிக்கையை நன்றாக புரிந்து கொள்ள முடியவில்லை. புரிந்து கொள்ளாமல் தங்களிடம் வாளை கொடுத்து விட்டார். மறுபடியும் விளக்கமாகச் சொல்லி. நந்தினி அவனை தடுத்து நிறுத்தினாள். தழுதழுத்த குரலில் கூறினாள், இல்லை ஐயா, இல்லை. சக்கரவர்த்தி நன்றாய் புரிந்து கொண்டுதான் வாளை என்னிடம் கொடுத்தார். என் கண்ணீரை பார்த்து நீங்கள் கலங்க வேண்டாம். வீரபாண்டிய சக்கரவர்த்தியின் படுகொலைக்கு பழிவாங்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததை நினைத்து களிப்பு மிகுதியினால் கண்ணீர் விடுகிறேன். தேவி, யோசித்து பாருங்கள். நாங்கள் இத்தனை பேர் ஆபத்துதவி படையினர் உயிரோடு இருக்கும்போது என்று சோமன் சாம்பவன் தொடங்கியதை நந்தினி தடுத்து நிறுத்தினாள். யோசிக்க வேண்டியதே இல்லை. அந்த பொறுப்பு என்னுடையதுதான். உங்களுக்கும் வேலையில்லாமல் போகவில்லை. உங்களில் பாதி பேர் சக்கரவர்த்தியை பத்திரமாக பஞ்சபாண்டவர் மலைக்கு கொண்டு போய் சேருங்கள். மற்றவர்கள் கடம்பூருக்கு வாருங்கள். சம்புவரையன் மாளிகைக்குள் வரக்கூடியவர்கள் வாருங்கள். மற்றவர்கள் வெளியில் சித்தமாக காத்திருங்கள். வேகமாகச் செல்லக்கூடிய குதிரைகளுடன் காத்திருங்கள். காரியம் வெற்றிகரமாக முடிந்த பின் கூடுமானால் எல்லாரும் உயிருடன் தப்பிச் செல்ல வேண்டும் அல்லவா என்றாள் நந்தினி. ரவிதாசன் முன் வந்து, அம்மணி, ஒரு விஷயம் சொல்ல மறந்து போய்விட்டது. அதை சொல்ல அனுமதிக்க வேண்டும் என்றான். சொல்லுங்கள் ஐயா, சீக்கிரம் சொல்லுங்கள். பழுவேட்டரையர் கொள்ளிடக்கரையில் நடக்கும் காலாமுகர்களின் மகாசங்கத்துக்கு போயிருக்கிறார். அவர் திரும்பி வந்து விடுவதற்குள்ளே நான் அரண்மனை போய்ச் சேர வேண்டும் என்றாள் நந்தினி. நமது முதற் பகைவன் ஆதித்த கரிகாலன் கடம்பூர் சம்புவரையன் மாளிகைக்கு வந்து சேருவான் என்று சொன்னீர்கள் அல்லவா? அது அவ்வளவு நிச்சயமில்லை என்றான். எந்த காரணத்தை கொண்டு அவ்விதம் சொல்கிறீர்கள்? தகுந்த காரணத்தை கொண்டுதான் சொல்கிறேன். கடம்பூர் மாளிகைக்கு எக்காரணத்தை கொண்டும் வரவேண்டாம் என்று ஆதித்த கரிகாலனுக்கு ஓலை போகிறது. பழையாறை இளைய பிராட்டியும் முதன் மந்திரி அனிருத்தரும் அவ்விதம் செய்தி அனுப்பியிருக்கிறார்கள்.
அந்த விவரம் எனக்கு தெரியாது என்றா நினைத்தீர்? தெரிந்திருந்தும் அவன் கடம்பூருக்கு வருவான் என்று எதிர்பார்க்கிறீர்களா? ஆம், அவசியம் எதிர்பார்க்கிறேன். ஆதித்த கரிகாலருடைய இயல்பு அந்த பழையாறை பெண் பாம்புக்கு தெரியாது. அன்பில் பிரம்மராட்சசனுக்கும் தெரியாது. மாய மந்திர வித்தைகளில் தேர்ந்த உமக்கு கூட தெரியவில்லை. எந்த காரியத்தையாவது செய்ய வேண்டாம் என்று யாரேனும் தடுத்தால் அதைத்தான் ஆதித்த கரிகாலர் கட்டாயமாகச் செய்வார். அது எனக்கு தெரியும், நிச்சயமாகத் தெரியும். ஆதித்த கரிகாலர் அருள்மொழிவர்மனைப் போன்ற எடுப்பார் கைப்பிள்ளை அல்ல, மதுராந்தகனைப் போன்ற பயங்கொள்ளி பேதையல்ல. கடம்பூருக்கு வரவேண்டாம் என்று தமக்கையும் முதன் மந்திரியும் செய்தி அனுப்பியிருப்பதனாலேயே கட்டாயம் ஆதித்த கரிகாலர் கடம்பூருக்கு வந்து சேருவார் என்றாள் நந்தினி. தேவி, அதையும் தாங்கள் பூரணமாக நம்பியிருக்க வேண்டாம். அவர்கள் அனுப்பிய செய்தி காஞ்சிக்கு போய் சேராது என்றான் ரவிதாசன். என்ன சொல்கிறீர்கள் ஐயா? சற்று விளக்கமாகச் சொல்லும் என்றாள் நந்தினி. அவளுடைய குரலில் இப்போது பரபரப்பு தொனித்தது. தேவி, ஆதித்த கரிகாலனுக்கு செய்தி யார் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்பது தங்களுக்கு தெரியுமா என்று ரவிதாசன் கேட்டான். நிச்சயமாக தெரியாது, ஆனால் ஊகிக்க முடியும். நல்லது, ஊகிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனை நாங்கள் பிடித்து கொண்டே வந்திருக்கிறோம். சக்கரவர்த்தி மழைக்கு ஒதுங்கியிருந்த மண்டபத்தில் அவனும் இருந்தான். நம்முடைய ரகசியங்கள் எல்லாம் அவனுக்கு தெரியும். அவனை மேலே உயிருடன் போக விடுவது நமக்கு நாமே சர்வநாசத்தை தேடிக்கொள்வதாகும். இடும்பன்காரி, எங்கே அந்த ஒற்றனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றான் ரவிதாசன். இடும்பன்காரி பள்ளிப்படை கோயிலை நோக்கி போனான். அவனுடன் இன்னும் இரண்டு பேரும் போனார்கள். நந்தினி அந்த திசையை உற்று நோக்கத் தொடங்கினாள். இத்தனை நேரமும் கடுகடுவென்றிருந்த அவளுடைய முகத்தில் இப்போது மறுபடியும் மோகனப் புன்னகை தவழ்ந்தது. இடும்பன்காரியும் இன்னும் இரண்டு பேரும் வந்தியத்தேவனை நெருங்கினார்கள். அலுத்து சலித்து போய் அரை தூக்கமாக உட்கார்ந்திருந்த அந்த வீரன் மீது திடீரென்று பாய்ந்தார்கள். வந்தியத்தேவன் அவர்களோடு மல்யுத்தம் செய்யலாமா என்று ஒரு கணம் உத்தேசித்தான். பிறகு அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். என்னதான் செய்கிறார்களோ பார்க்கலாம் என்று சும்மா இருந்தான். ஒரு பெரிய கயிற்றினால் அவனுடைய கைகளை சேர்த்து உடம்போடு கட்டினார்கள். பிறகு அவனுடைய இரு தோள்களையும் இரண்டு பேர் பிடித்து நடத்தி அழைத்து கொண்டு வந்து நந்தினியின் முன்னால் நிறுத்தினார்கள். வந்தியத்தேவன் நந்தினியை பார்த்து புன்னகை புரிந்தான். நந்தினியின் முகத்தில் எவ்வித மாறுதலும் இப்போது தெரியவில்லை. அமைதி குடிகொண்டிருந்தது. ஐயா, மறுபடியும் என்று ஆரம்பித்தாள். ஆம் தேவி, மறுபடியும் வந்துவிட்டேன். ஆனால் நானாக வரவில்லை என்று சொல்லி சுற்றிலும் உள்ளவர்களை நோக்கினான்.
நந்தினியின் அருகிலிருந்த சிறுவன், அம்மா, இவன்தான் என்னை இருட்டில் பிசாசு விழுங்காமல் காப்பாற்றியவன். இவனை ஏன் கட்டி போட்டிருக்கிறது என்று கேட்டான். வந்தியத்தேவன் சிறுவனை பார்த்து, குழந்தை, சும்மாயிரு. பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது குறுக்கே பேசக்கூடாது. பேசினால் உன்னை புலி விழுங்கிவிடும் என்றான். புலியை நான் விழுங்கி விடுவேன் என்றான் சிறுவன். மீனால் புலியை விழுங்க முடியுமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். அவனை சுற்றிலும் இருந்தவர்களின் கண்டங்களிலிருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் வெளிவந்தது. அது வந்தியத்தேவனை கூட ஒரு கணம் மெய்சிலிர்க்கச் செய்தது. ரவிதாசன் உரத்த குரலில், தேவி, கேட்டீர்களா? இவனை இனி உயிரோடு தப்பிச் செல்ல விட முடியாது. முன் இரண்டு தடவைகளில் தங்கள் விருப்பத்துக்காக இவனை உயிருடன் தப்பிச் செல்ல விட்டோம். இனிமேல் அப்படி இவனை விட முடியாது என்றான். வந்தியத்தேவன், மந்திரவாதி, இது என்ன இப்படி பெரிய பொய்யாக சொல்லுகிறாய்? நீயா என்னை உயிருடன் விட்டாய்? நான் அல்லவா உன்னை தப்பிப்போக விட்டேன்? தேவி, இந்த மந்திரவாதியை கொஞ்சம் கவனித்து பார்த்து சொல்லுங்கள். இவன் உண்மையில் ரவிதாசன் தானா அல்லது ரவிதாசனுடைய பிசாசா என்று கேட்டான். ரவிதாசன் பயங்கரமாகச் சிரித்தான். ஆம், நான் பிசாசுதான். உன்னுடைய இரத்தத்தை இன்று குடிக்கப் போகிறேன் என்றான். மீண்டும் அங்கிருந்தவர்களின் தொண்டைகளிலிருந்து பயங்கர உருமல் குரல் வெளியாயிற்று. இதற்குள் சிறுவன், அம்மா, இவனிடம் ஒரு நல்ல குதிரை இருக்கிறது, அதை எனக்கு கொடுக்கச் சொல்லுங்கள் என்றான். குழந்தை, நீ என்னுடன் வந்துவிடு, உன்னை என் குதிரையின் மேல் ஏற்றி அழைத்து கொண்டு போகிறேன் என்றான் வந்தியத்தேவன். ரவிதாசன் வந்தியத்தேவனை நோக்கி கோரமாக விழித்து, அடே, வாயை மூடிக்கொண்டிரு என்று சொல்லிவிட்டு நந்தினியை பார்த்து, தேவி, சீக்கிரம் கட்டளையிடுங்கள் என்றான். நந்தினி நிதானமாக, இவர் எப்படி இங்கு வந்தார்? எப்போது வந்தார் என்று கேட்டாள். சக்கரவர்த்தி மழைக்கு ஒதுங்கியிருந்த மண்டபத்திலிருந்து அவரை இந்த ஒற்றன் எடுத்துக்கொண்டு ஓடிவிட பார்த்தான். நல்ல சமயத்தில் போய் நாங்கள் தடுத்து பிடித்து கொண்டோம். ஒரு கணம் தாமதித்திருந்தால் விபரீதமாக போயிருக்கும் என்றான் ரவிதாசன். ஐயா, இவர்கள் சொல்வது உண்மையா என்று நந்தினி கேட்டாள். தங்களைச் சேர்ந்தவர்கள் உண்மை சொல்லக்கூடியவர்களா என்பது தங்களுக்குத்தானே தெரியும். எனக்கெப்படி தெரியும் தேவி என்றான் வந்தியத்தேவன். நந்தினியின் முகத்தில் தோன்றிய புன்னகை மின்னலைப் போல மறைந்தது. அவள் ரவிதாசனை பார்த்து, ஐயா, நீங்கள் எல்லாரும் சற்று அப்பால் சென்று இருங்கள். நான் இவரிடம் சில விஷயங்களை தனியாக கேட்டறிய விரும்புகிறேன் என்றாள். தேவி, நேரமாகிறது, அபாயம் நெருங்குகிறது. இந்த வேளையில் என்று ரவிதாசன் கூறுவதற்குள் நந்தினி கடுமையான குரலில், சற்று முன் நாம் செய்து கொண்ட நிபந்தனையை மறந்து விட்டீர்களா? மறுவார்த்தை சொல்லாமல் உடனே அகன்று செல்லுங்கள். சக்கரவர்த்தியையும் அப்பால் அழைத்து போங்கள் என்று கூறி சிறுவனுடைய காதில், குமாரா, சற்று அவர்களுடன் நகர்ந்து போ, உனக்கு இவரிடமிருந்து குதிரை வாங்கித் தருகிறேன் என்றாள். ரவிதாசன் முதலியவர்கள் பின்னர் மறுவார்த்தை பேசாமல் அந்த சிறுவனையும் அழைத்து கொண்டு அவசரமாக அப்பால் போனார்கள்.
நந்தினி வந்தியத்தேவனை லேசான தீவர்த்தி வெளிச்சத்தில் ஊடுருவி பார்த்து, ஐயா, உமக்கும் எனக்கும் ஏதோ ஒரு துவந்தம் இருப்பதாக தோன்றுகிறது என்றாள். அம்மணி, அந்த துவந்தம் மிக பொல்லாததாயிருக்கிறது, மிக கெட்டியாகவும் இருக்கிறது. என் உடம்பையும் கைகளையும் சேர்த்து இறுக்கி கட்டியிருக்கிறது என்றான் வந்தியத்தேவன். உம்முடைய விளையாட்டு பேச்சை கொஞ்சம் நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டுமென்று இங்கே வந்தீரா? தற்செயலாக வந்தீரா? வேண்டுமென்றும் வரவில்லை, தற்செயலாகவும் வரவில்லை. தங்களுடைய ஆட்கள் தான் பலவந்தமாக என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். இல்லாவிடில் இத்தனை நேரம் கொள்ளிடக்கரையை அடைந்திருப்பேன். என்னை பார்க்கும்படி நேர்ந்ததில் உமக்கு அவ்வளவு கஷ்டம் என்று தெரிகிறது. என்னை பிரிந்து போவதற்கு அவ்வளவு ஆவல் என்றும் தெரிகிறது. தங்களை பார்க்க நேர்ந்ததில் எனக்கு கஷ்டமில்லை, தவிர தங்களை பிரிந்து போவதற்குத்தான் உண்மையில் வருத்தமாயிருக்கிறது. தாங்கள் மட்டும் அனுமதி கொடுங்கள். ஒரு பக்கத்தில் அந்த கிழட்டு பழுவேட்டரையரிடமும் இன்னொரு பக்கத்தில் இந்த பயங்கர மந்திரவாதிகளிடமும் அகப்பட்டு கொண்டு தாங்கள் திண்டாடுகிறீர்கள். ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இவர்களிடமிருந்து தங்களை விடுதலை செய்து அழைத்து போகிறேன். எங்கே அழைத்து போவீர்கள்? இலங்கை தீவின் காடுகளில் அனாதையைப் போல் அலைந்து கொண்டிருக்கும் தங்கள் அன்னையிடம் அழைத்து போய்விடுகிறேன் என்றான் வந்தியத்தேவன். நந்தினி ஏமாற்றம் தொனிக்க ஒரு நெடிய பெருமூச்சு விட்டாள். நானும் அப்படி அனாதையாக அலைய வேண்டும் என்று விரும்புகிறீரா? ஒருவேளை அத்தகைய காலம் வந்தாலும் வரலாம். அப்போது அன்னையிடம் அழைத்து போக உம்முடைய உதவியை அவசியம் நாடுகிறேன். அதற்கு முன்னால் என்னுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும். அது நிறைவேறுவதற்கு உதவி செய்வீரா என்று கேட்டாள். அம்மணி, தங்கள் மனதில் கொண்ட எண்ணம் என்னவென்று தெரிந்தால் அல்லவா அதற்கு உதவி செய்வதை பற்றி நான் சொல்ல முடியும் என்றான் வந்தியத்தேவன். உண்மையான பிரியம் உள்ளவர்கள் இப்படி சொல்ல மாட்டார்கள். எண்ணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ளாமலே அதை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்ய முன் வருவார்கள். பிரியமுள்ளவர்கள் சமயத்தில் எச்சரிக்கை செய்து ஆபத்திலிருந்து காப்பாற்ற முயல்வார்கள். அம்மணி, தங்களை இந்த கிராதகர்கள் ஏதோ சூழ்ச்சி செய்து பெரிய அபாயத்தில் சிக்க வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய காரியத்துக்கு உங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள். நீர் கூறுவது தவறு. நான் தான் இவர்களை என்னுடைய காரியத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்ள பார்க்கிறேன். இதை நீர் நிச்சயம் தெரிந்து கொள்ளும். ஒரு சிறு குழந்தையை எந்த காட்டிலிருந்தோ பிடித்து கொண்டு வந்து தங்களை ஏமாற்றுகிறார்கள். குழந்தை எதற்காக என்று உமக்கு தெரியுமா? பாண்டியன் சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து பட்டம் கட்டுவதற்காக என்றான். மறுபடியும் தவறாக சொல்கிறீர்கள். பாண்டியன் சிம்மாசனத்தில் ஏற்றி வைக்க மட்டுமல்ல, துங்கபத்திரையிலிருந்து இலங்கை வரையில் பரந்து கிடக்கும் சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் அமர்த்தி முடிசூட்டுவதற்காக.
அம்மம்மா, யாருடைய உதவியைக் கொண்டு இந்த மகத்தான காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள்? இதோ சுற்றிலும் நிற்கிறார்களே, இந்த நரி கூட்டத்தின் உதவியை கொண்டா? சோழ சாம்ராஜ்யத்தின் இருபது லட்சம் வீராதி வீரர்கள் கொண்ட மாபெரும் சேனையை பகலில் வளைகளில் ஒளிந்திருந்து இரவு நேரத்தில் வெளிப்பட்டு வரும் இந்த பத்து இருபது நரிகளின் துணை கொண்டு வென்று விடுவீர்களா? நான் இவர்களை மட்டும் நம்பியிருக்கவில்லை. இதோ என் கையில் உள்ள இந்த வாளை நம்பியிருக்கிறேன். இதன் உதவியினால் என் மனதில் கொண்ட எண்ணத்தை நிறைவேற்றுவேன். அம்மணி, அந்த வாளை தாங்கள் ஒரு நாளும் உபயோகிக்கப் போவதில்லை. அதற்கு வேண்டிய பலம் தங்கள் கைகளிலும் இல்லை, தங்கள் நெஞ்சிலும் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? ஏதோ என் மனதில் தோன்றியதை கூறினேன். நீர் சொல்வது முற்றும் தவறு என்று இந்த இடத்திலேயே என்னால் நிரூபித்து காட்ட முடியும். அப்படியானால் நான் பாக்கியசாலிதான். தங்கள் திருக்கரத்தினால் வெட்டுப்பட்டுச் சாவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா என்று கூறி வந்தியத்தேவன் வெட்டுப்படுவதற்கு ஆயத்தமாவது போல கழுத்தை வளைத்து தரையை பார்த்து கொண்டு நின்றான். என் திருக்கரத்தினால் வெட்டுப்படுவதற்குத்தானே ஆசைப்படுகிறீர்? கிரீடம் சூட்டப்படுவதற்கு விரும்பவில்லையா என்றாள் நந்தினி. வந்தியத்தேவன் நிமிர்ந்து பார்த்து, தாங்கள் வசமுள்ள கிரீடத்தை எத்தனை பேருக்குத்தான் சூட்டுவீர்கள் என்று வினவினான். அது என்னுடைய இஷ்டம். முடிவாக யாருக்கு சூட்ட வேண்டும் என்று பிரியப்படுகிறேனோ அவருடைய சிரசில் சூட்டுவேன். அப்படியானால் இந்த சிறு பிள்ளையின் கதி என்ன ஆவது? அவனுக்கு முடிசூட்டுவதும் சூட்டாததும் என் இஷ்டம்தானே? தேவி, தங்களுக்கு யாருக்கு இஷ்டமோ அவருக்கு முடிசூட்டுங்கள், எனக்கு வேண்டியதில்லை. ஏன்? என்னுடைய சிரசில் உள்ள சுருட்டை மயிரின் அழகை பற்றி பலரும் சொல்லியிருக்கிறார்கள். கிரீடம் வைத்துக்கொண்டு அந்த அழகை கெடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. உமது வேடிக்கை பேச்சை நீர் விடமாட்டீர். நல்லது ஐயா. பொன்னியின் செல்வன் கடலில் விழுந்து இறந்த செய்தியை கேட்டதும் இளைய பிராட்டி என்ன செய்தாள்? ரொம்ப துக்கப்பட்டாளா என்று நந்தினி திடீரென்று பேச்சை மாற்றி கேட்டாள். வந்தியத்தேவன் சிறிது திகைத்துவிட்டு, பின்னே துக்கம் இல்லாமல் இருக்குமா? ஸ்திரீகள் எல்லாருமே இதயமற்றவர்களாக இருப்பார்களா என்றான். அந்த கொடும்பாளூர் பெண் ஓடையில் விழுந்து உயிரை விட பார்த்தாளாமே, அது உண்மையா? அவளை யார் எடுத்து காப்பாற்றினார்கள் என்று கேட்டாள். உடனே வானதிக்கு நேர்ந்த ஆபத்தை குறித்து வந்தியத்தேவனுக்கு ஞாபகம் வந்தது. அவளுடைய கதி என்ன ஆயிற்றோ என்ற நினைவில் மூழ்கி வந்தியத்தேவன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தான். நந்தினி குரலை கடுமைப்படுத்தி கொண்டு, சரி, அதையெல்லாம் பற்றி நீர் ஒன்றும் சொல்ல மாட்டீர் என்று எனக்கு தெரியும். ஆதித்த கரிகாலர் கடம்பூர் மாளிகைக்கு வராதபடி நீர் தடுக்கப் போகிறீரா என்று கேட்டாள். தடுப்பதற்கு பிரயத்தனம் செய்வேன் என்றான் வந்தியத்தேவன். உம்மால் அது முடியாது என்று நான் சொல்லுகிறேன். என்னால் முடியும் என்று நானும் சொல்லவில்லை தேவி, பிரயத்தனம் செய்வேன் என்றுதான் சொன்னேன். இளவரசர் ஒன்று செய்ய நினைத்து விட்டால் அதை மாற்றுவது எளிதன்று. ஆதித்த கரிகாலரின் இயல்பை நீர் நன்றாய் அறிந்து கொண்டிருக்கிறீர். என்னை விட அதிகமாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
நல்லது, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் நீர் என் கட்சியில் சேரமாட்டீர். என் எதிரியின் கட்சியில்தான் இருப்பீர். அப்படித்தானே? அம்மணி, தங்கள் எதிரி யார்? என் எதிரி யார்? பழையாறை இளவரசிதான், வேறு யார்? அது தங்கள் மனோ கற்பனை. தேவி, தங்களுக்கு ஓர் உண்மையை, முக்கியமான உண்மையை தெரிவிக்க விரும்புகிறேன். போதும் போதும், நீர் உண்மை என்று சொல்ல ஆரம்பித்தால் அது வடிகட்டின கோட்டை பொய்யாயிருக்கும். எனக்கு தெரியாதா? உமது உண்மையை நீரே வைத்துக் கொள்ளும் என்று நந்தினி குரோதத்துடன் கூறிவிட்டு கையை தட்டினாள். ரவிதாசன் முதலியவர்கள் உடனே நெருங்கி வர ஆரம்பித்தார்கள். வந்தியத்தேவன் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை தான் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை என்பதை உணர்ந்தான். இந்த ராட்சசி என்னை கொன்றுவிடும்படிதான் இவர்களுக்கு கட்டளையிடப் போகிறாள். கடவுளே, எத்தகைய சாவு! போர்க்களத்தில் எதிரிகளுடன் போராடி வீரமரணம் அடையக்கூடாதா? இப்படியா என் தலையில் எழுதியிருக்கிறது? ரவிதாசன் கோஷ்டியார் அருகில் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். இரையை நெருங்கும் ஓநாய் கூட்டம் உருமுவது போல அவர்கள் உருமிக் கொண்டிருந்தார்கள். ராணி, தாங்கள் என்னதான் சொன்னாலும் இவன் வழிக்கு வரமாட்டான் என்று எனக்கு தெரியும். தாங்கள் உடனே புறப்படுங்கள். இவனை நாங்கள் இந்த புண்ணிய ஸ்தலத்தில் பலி கொடுத்து விட்டு கிளம்புகிறோம் என்றான் ரவிதாசன். மந்திரவாதி, ஜாகிரதை! என்னுடைய விருப்பம் அதுவன்று. இவரை உங்களில் யாரும் எதுவும் செய்யக்கூடாது. இவரை எவனாவது தொட்டால் அவனை நானே எனது கத்தியால் வெட்டி கொன்று பழி வாங்குவேன் என்று நந்தினி கர்ஜித்தாள். ரவிதாசன் முதலியோர் திகைத்து நின்றார்கள். இவரால் எனக்கு இன்னும் பல காரியங்கள் ஆக வேண்டியிருக்கிறது, தெரிகிறதா? நான் இதோ புறப்படுகிறேன், நீங்களும் புறப்படுங்கள். இவர் அவருக்கு விருப்பமான வழியில் போகட்டும். யாரும் இவரை தடை செய்ய வேண்டாம் என்றாள் நந்தினி. ரவிதாசன், தேவி, ஒரு விண்ணப்பம். தங்கள் சித்தப்படி செய்ய காத்திருக்கிறோம். ஆனால் இவனிடம் குதிரை இருக்கிறது. இவனை முதலில் போக விடுவது நல்லதா? கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள் என்றான். நல்லது, இவரை அந்த பள்ளிப்படை கோவில் தூணுடன் சேர்த்து கட்டிவிடுங்கள். கட்டை அவிழ்த்து கொண்டு புறப்பட இவருக்கு சிறிது நேரமாகும். அதற்குள் இந்த பள்ளிப்படை காட்டை நீங்கள் தாண்டி போய்விடலாம் என்றாள். வந்தியத்தேவன் பள்ளிப்படை தூணுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்தான். சற்று தூரத்தில் அவன் குதிரை ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. நந்தினி பல்லக்கில் ஏறிக்கொண்டு போய்விட்டாள். சிம்மாசனத்தை இரண்டு ஆட்கள் தூக்கிச் சென்றார்கள். ரவிதாசன் கோஷ்டியார் சிறுவனை அழைத்து கொண்டு விரைந்து போய்விட்டார்கள். அவர்களுடன் சென்ற தீவர்த்தி வெளிச்சமும் சிறிது சிறிதாக மங்கி மறைந்து விட்டது. வந்தியத்தேவனைச் சுற்றிலும் கண்ணங்கரிய கார் இருள் சூழ்ந்தது. சிறிது நேரத்துக்கு முன்னால் அங்கு பார்த்த காட்சிகள், நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கனவோ எனத் தோன்றியது. இருட்டில் ராட்சச வவ்வால்கள் சடபடவென்று தங்கள் அகன்ற சிறகுகளை அடித்துக் கொண்டன. ஊமைக்கோட்டான்கள் உருமின. நரிகள் அகோரமான குரலில் முறைவைத்து ஊளையிட்டன. ஊளையிட்டுக் கொண்டே அவை நெருங்கி வருவது போல் வந்தியத்தேவனுக்கு உணர்ச்சி ஏற்பட்டது. காட்டில் இனம் தெரியாத உருவங்கள் பல நடமாடின.
கடம்பூர் மாளிகையில் அவன் கண்ட கனவு நினைவுக்கு வந்தது. ஆயிரம் நரிகள் வந்து தன்னை சூழ்ந்து கொண்டு பிடுங்கி தின்னப்போவதாக எண்ணிக்கொண்டான். அவசர அவசரமாக கட்டுகளை அவிழ்த்து கொள்ள பார்த்தான். லேசில் அக்கட்டுகள் அவிழ்கிற விதமாக தெரியவில்லை. வெளிச்சம் இருந்தால் கட்டுகளை அவிழ்ப்பது சிறிது சுலபமாயிருக்கும். ஆனால் வெளிச்சம் என்ற அறிகுறியே அங்கு இல்லை. மின்னல் வெளிச்சமும் இல்லை, மின்மினி வெளிச்சம் கூட இல்லை. வானத்தில் ஒருவேளை மேகங்கள் அகன்று நட்சத்திரங்கள் தோன்றியிருந்தாலும் அவற்றின் வெளிச்சம் அந்த காட்டுக்குள் நுழைய இடமில்லை. ஆஹா, அது என்ன சத்தம்? காட்டில் எத்தனையோ ஜந்துகள் நடமாடும். அதில் என்ன அதிசயம்? இல்லை, இது மனிதனுடைய காலடி சத்தம் மாதிரி இருக்கிறதே. குதிரை லேசாக கனைத்தது. கால்களை மாற்றி மாற்றி வைத்து அவஸ்தைப்பட்டது. ஒருவேளை புலிகிளி வருகிறதா என்ன? வந்தியத்தேவன் கட்டை அவிழ்க்க அவசரப்பட்டான். பயனில்லை. அதோ ஒரு உருவம். அந்த கார் இருளில் ஒரு கரிய நிழல் போன்ற உருவம். மனித உருவமா அல்லது வேறு என்னவாயிருக்க முடியும்? அது நெருங்கி நெருங்கி வந்தது. வந்தியத்தேவன் தன்னுடைய மனோதைரியம் முழுவதையும் சேகரித்துக் கொண்டான். தன்னுடைய தேகத்தின் பலம் முழுவதையும் காலில் சேர்த்து கொண்டான். ஓங்கி ஒரு உதை விட்டான். வீல் என்று சத்தமிட்டுக் கொண்டு அந்த உருவம் பின்னால் தாவிச் சென்றது. சிறிது தூரம் பின்னால் சென்றதும் டனார் என்று ஒரு சத்தம். பள்ளிப்படை சுவரில் அது மோதிக்கொண்டது போலும். பின்னர் அங்கேயே அந்த உருவம் சிறிது நேரம் நின்றது. பள்ளிப்படை சுவரில் சாய்ந்து கொண்டு நிற்பதாக தோன்றியது. இருட்டில் விவரம் தெரியாவிட்டாலும் அந்த உருவம் தன்னையே உற்று பார்த்து கொண்டிருப்பது போல வந்தியத்தேவனுக்கு உணர்ச்சி ஏற்பட்டது. கட்டுக்களை அவிழ்த்துக் கொள்வதற்கு மேலும் அவசரமாக அவன் முயன்றான். அந்த மந்திரவாதி பிசாசுகள் இவ்வளவு பலமாக முடிச்சுகளை போட்டுவிட்டன. ஆகட்டும், மறுதடவை அந்த ரவிதாசனை பார்க்கும்போது சொல்லிக் கொடுக்கலாம். அந்த உருவம் இடம் விட்டு பெயர்ந்தது. பள்ளிப்படைக்குள்ளே போவது போல தோன்றியது. சிறிது நேரத்துக்கெல்லாம் பள்ளிப்படை கோவிலுக்குள் கூழாங்கற்கள் மோதுவது போன்ற டன் டன் சத்தம் சில முறை கேட்டது. கோவில் வாசலில் வெளிச்சம். அதோ அந்த உருவம் கையில் சுளுந்தை பிடித்து கொண்டு கோவிலுக்கு வெளியே வருகிறது. தன்னை நோக்கி வருகிறது. அது ஒரு காலாமுக வீரசைவனின் உருவம். நீண்ட தாடியும் சடைமுடியும் மண்டையோட்டு மாலையும் அணிந்த பயங்கரமான உருவம். வந்தியத்தேவன் அருகில் வந்து வெளிச்சத்தை தூக்கி பிடித்து அவனை உற்று பார்த்து கொண்டு நின்றது. இதோடு முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் முடிந்தது. தொடர்ந்து நந்தினி வந்தியத்தேவனை எல்லா இடங்களிலும் காப்பாற்றிக் கொண்டே வருகிறாள். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதை கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு முக்கியமான காரியத்துக்காக அவ வந்தியத்தேவனை விட்டு வச்சிருக்கிறான்.
அது யாருக்குமே தெரியாது. அந்த காரியம் நிறைவேறும் போதுதான் நந்தினி எவ்வளவு கொடூரமானவள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அதே சமயத்துல இப்போ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு வந்தியத்தேவனுக்கு ஒரு உதவி வந்து சேர்ந்துருச்சு. ஒரு காலாமுகன் அங்கு வந்து நிற்கிறான். அது உண்மையான காலாமுகன் கிடையாது, காலாமுகனை போன்ற வேஷம் தரித்த ஒருத்தர். அது யாரு அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.